மகோன் என்னும் ஊருல நபால் என்னும் பேருல கேடு கெட்ட மனுஷன் ஒருவன் வாழ்ந்தான். மகோன் என்னும் ஊருல நபால் என்னும் கேடு கெட்ட மனுஷன் ஒருவன் வாழ்ந்தான்.
மகான் என்னும் ஊருல நபால் என்னும் பேருல கேடு கெட்ட மனுஷன் ஒருவன் வாழ்ந்தான்.
மூவாயிரம் ஆடுகளை ஆயிரம் வெள்ளாடுகளை பெற்ற பெரும் தொழிலதிபராய் இருந்தான். அவன் மூவாயிரம் ஆயிரம் வெள்ளாடுகள் பெற்ற தொழிலதிபராக இருந்தான்.
மூவாயிரம் ஆடுகளை ஆயிரம் ஆடுகள் பெற்ற தொழில் அதிபனாய் இருந்தான்.
பெரும் செல்வந்தனாய் அந்த ஊரில் வாழ்ந்தான்.
பெரும் செல்வந்தனாய் அந்த ஊரில் வாழ்ந்தான்.
அப்பேற்பட்ட மனிதனுக்கு
அப்பேற்பட்ட மனிதனுக்கு
அபிகாயில் என்ற ஒரு அழகான மனைவி ஒருவள் இருந்தாள்.
அபிகாயில் என்ற ஒரு அழகான மனைவி ஒரு இருந்தார்.
அவள் உண்மையுள்ளவள், தேவ பயம் நிறைந்தவள்.
ஓ ஓ அவள் உண்மையுள்ளவள், தேவ பயம் நிறைந்தவள்.
அவள் நீதியுள்ளவள், விசுவாசமுள்ளவள்.
அவள் நீதி உள்ளவள், விசுவாசம் உள்ளவள்.
தேவ சித்தம் செய்ய சத்தம் கேட்டு தன்னை சத்தம் செய்த நல்ல பெண்தான், நல்ல பெண்தான்,
தேவ சித்தம் செய்து சத்தம் கேட்டு நல்ல பெண்தான், நல்ல
பெண்தான், நல்ல பெண்தான். மகான் என்னும் ஊருல நபால் என்னும் பேருல கேடு கெட்ட மனுஷன் ஒருவன் வாழ்ந்தான்.
தூரில கேடு கெட்ட மனுஷன் ஒருவன் வாழ்ந்தான்.
நபால் என்னும் நபால் என்னும் பேருல கேடு கெட்ட மனுஷன் ஒருவன் வாழ்ந்தான்.
மகான் என்ற ஊரில நபால் என்னும் பேருல கேடு கெட்ட மனுஷன் ஒருவன் வாழ்ந்தான். அண்ணா அண்ணா அண்ணா, இப்படிமான அவன் இருக்கணும் அழகான மனைவிக்கு.
அழகான மனைவிக்கு ஒரு குடிகார புருஷன்
ஐயோ ஐயோ
குவாட்டர் அடிச்சுட்டு குப்புற கிடந்துருவான்.
ஐயோ ஐயோ, கவனிச்சியாப்பா?
தினந்தோறும் குடிக்கிறது, போய் முடிக்கிறது,
குடிக்கிறது முடிக்கிறது எடுக்கிறது, பாறையா
வாந்தி எடுக்கிறது, குப்புற கிடக்கிறது, இதுதான் அவனுடைய வேலை.
வீடே நரகமா இருக்குதுருக்குமே.
ஆமா, ரொம்ப கேவலமான ஒரு சூழல்ல அபிகாயில் நாபால் தம்பதியினருடைய ஆடுகளை பாரான் என்னும் அனாந்தர பகுதியில அவர்களது மேய்ப்பர்கள் மேய்த்து கொண்டிருக்கிற வேளையில அங்கிருந்த தாவீதும் அவனுடைய வீரர்களும் அந்த மூவாயிரம் ஆடுகளுக்கும் ஆயிரம் வெள்ளாடுகளுக்கும் அதை அதை வைத்து பராமரித்து வந்த மேய்ப்பர்களுக்கும் காவலாகவும் ஆதரவாகவும் உபகாரிகளாகவும் இருந்தனர்.
அடாடாடாடா. ம் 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 சரி ஆ ஆ ஆ ஆ ம் சரி ஆ சரி ம்
திருடர்களிடம் இருந்தும் தீங்கு செய்வோரிடம் இருந்தும் காட்டு விலங்குகளிடம் இருந்தும் காத்து அவர்களுக்கு அரணாகவும் மதிலாகவும் இருந்து பாதுகாப்பா இருந்தாங்க.
ஆ எவ்வளவு ஒரு நல்ல வேலை.
ஆமா, ரொம்ப உதவியாக இருந்தாங்க நாபால் குடும்பத்துக்கு.
ம் ஆ
அதனால அபிகாயில் குடும்பத்தினர் உதவி செய்ய வேண்டிய ஒரு கடமை அவர்களுக்கு உண்டு.
ஆ கண்டிப்பா இருக்குது. ஆ
தாவீதும் அவனுடைய வீரர்களும் பசியா இருக்கிற வேளையில தாவீது தன்னுடைய வீரர்கள் பத்து பேரை அனுப்பி அந்த குடும்பத்துக்கு வாழ்த்துதல் சொல்லி விசாரித்து உதவி கேட்டு வர அனுப்பினார்.
சரி ஆ ச பாருங்க.